வாழ்க்கையில் எப்பொழுதுமே வறுமையே ஏற்படக்கூடாதா? இந்த ஒரே ஒரு திக்கரை சொல்லி பாருங்கள். தினசரி 100 முறை இந்த திக்கரை ஓதினால் வறுமையே வராது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது அந்த திக்கர்? அதே போன்று ஒரு சஹாபி தன்னுடைய மகனார் போருக்கு சென்று விட்டு திரும்பி வரவே இல்லை. நபியவர்களிடத்தில் வேதனையோடு சொல்லும் பொழுது நபியவர்கள் சொல்வார்கள், இந்த திக்கரை நீங்களும் உங்களின் மனைவியும் ஓதுங்கள் என்பதாக. அவர் ஓத ஆரம்பிப்பார். இரவில் ஓத ஆரம்பித்து விடிவதற்குள், இரவே முழுமையாக முடிவதற்குள் சிறிது நேரத்திலேயே அல்லாஹ் அவர்களின் சிரமங்களை நீக்கி அவர்களின் மகனார் மிகப்பெரிய செல்வத்தோடு வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். எது அந்த திக்ர், அதை எப்படி ஓத வேண்டும் என்பதை எல்லாம் காண்போம் வாருங்கள். அல்லாஹ் நம்மின் தேவைகளை பூர்த்தியாக்குவானாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வாழ்க்கையிலே நிறைய தேவைகள் நமக்கு இருக்கிறது. அது பொருளாதார தேவைகள், வாழ்வியலில் ஆரோக்கிய தேவைகள், பல சூழலில் உண்டான பல தேவைகள் நமக்கு இருக்கிறது. அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யலாம் என்றெல்லாம் நாம் பலவிதமாக யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்கம் லேசான சில வழிகளை சொல்லித் தருகிறது. சில திக்ருகள், சில வார்த்தைகள், சில கலிமாக்கள் நம்மின் தேவைகளை முழுமையாக நமக்கு பூர்த்தி செய்து தந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத் தருவதோடு நன்மைகளையும் ஈட்டித் தருகிறது என்று சொன்னால் அந்த திக்ருகளை வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அவுஃப் இப்னு மாலிக்குல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், நபியே யா ரசூலல்லாஹ், என் மகனார் மாலிக் அவர்கள் போருக்கு சென்று விட்டு அவர் திரும்பி வரவில்லை. அவர் உடன் சென்ற எல்லா நபர்களும் போருக்கு சென்றவர்கள் மீண்டு வந்து விட்டார்கள். ஆனால் என்னுடைய மகனார் இன்னும் வரவில்லை என்ற செய்தியை வருத்தத்தோடு அவர் பதிவு செய்து காட்டுகிறார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், யா அவுஃப் அக்ஸிர் அன்த வ ஸௌஜுக மின் கௌலி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அவுஃப் அன்னவர்களே, நீங்களும் உங்களின் மனைவியும் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை அதிகமாக சொல்லுங்கள் என்பதாக சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். அந்த சஹாபியும் அவர்களும் வீட்டுக்கு வருகிறார்கள். அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வருகிறார்கள். மனைவி கேட்கிறார்கள், நபியவர்கள் என்ன கொடுத்தார்கள் என்று. இதுபோன்று நபியவர்கள் இந்த திக்கரை சொல்லித் தந்தார்கள் என்று சொன்னவுடன் மனைவி சொன்னார்கள், நபியவர்கள் சத்தியத்தை சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இருவர்களும் அன்றைய இரவே லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற அந்த திக்கரை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். சிறிது நேரத்திலேயே அவர்களின் வீட்டின் வாசல் வக்பல லைலு பி ஸலாமிஹி வ துரிகல் பாப், வீட்டின் இரவு நேரம் வந்துவிட்டது, வீட்டின் வாசல்கள் தட்டப்படுகிறது, கதவு தட்டப்படுகிற சப்தத்தை கேட்டு யார் என்று பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் தங்களுடைய மகனார் யாரை காணவில்லை என்று வேதனையோடு பெற்றோர்கள் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்கரை நபியவர்களிடத்திலிருந்து வாங்கி வந்து ஓதிக்கொண்டிருந்தார்களோ அந்த மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கதவை தட்டுகிறார்கள். திறந்து பார்த்தால் மகனை பார்த்த மகிழ்ச்சி, மகனோடு பார்த்தால் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் கனிமத் பொருள், போரிலிருந்து கிடைக்கக்கூடிய வெகுமதியோடு மிகப்பெரிய செல்வத்தை எடுத்து வந்திருக்கிறார்கள். இதை பார்த்த உடனே மகிழ்ச்சியோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அந்த அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று விஷயத்தை சொல்லும் பொழுது நபி அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஃபகத் அன்ஸல் அல்லாஹு ஃபீ ஷஅனிக குர்ஆனா, அல்லாஹ் உங்களின் விஷயத்தில் வசனங்களை இறக்கி வைத்திருக்கிறான். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை உளமாற அஞ்சுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு வழியை ஏற்படுத்தி தருகிறான், பிரச்சனைகளுக்கான தீர்வை அல்லாஹ் தருகிறான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் எதிர்பார்க்காத விதத்திலே அல்லாஹு தாலா எல்லா வளங்களையும் அவர்களுக்கு வாரி வழங்குகிறான் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு வசனத்தையும் சொல்வார்கள், வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுகிறாரோ, அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற வசனத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டியதாக ஹதீஸ்களில் காண கிடைக்கிறது. இன்னொரு ஹதீஸிலும் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா மிஅத மர்ரத்தின் ஃபீ குல்லி யௌம், ஒவ்வொரு நாளும் யார் 100 முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்கிறாரோ, லம் யுசிபுஹு ஃபக்ருன் அபதா, அவரை எந்த காலமும் ஏழ்மை என்பது தொடவே தொடாது, நெருங்கவே நெருங்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற திக்ர் சாதாரணமானது அல்ல, அது மிகப்பெரிய நன்மைகளை கொண்டது. இப்படி ஓதுறீங்களா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று ஓதுகிறீர்களா? தாராளமாக நீங்கள் ஓதலாம். ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லி பாருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் ஏழ்மையை வாழ்வில் தரவே மாட்டான். பிறர்களுக்கு கொடுக்கும் அளவிற்கு நம்மிடத்திலே செல்வம் வந்துவிடும். மட்டுமல்ல, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதா, நீங்களும் உங்களின் குடும்பத்தார்களும் சேர்ந்து அமர்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்ற திக்ரை ஓதி பாருங்கள். அந்த சஹாபிக்கு அல்லாஹு தாலா எப்படி உடனே அந்த பிரச்சனையை விடிவதற்குள் நீக்கிவிட்டானோ அது போன்றே நம்முடைய பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குவான். குறைந்தது 100 முறையாவது தினசரி ஓத நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வாழ்வில் அல்லாஹ் செல்வங்களில் பரக்கத்து செய்து விடுவான். அல்லாஹ் வாழ்வை சிறப்பாக்குவானாக. பிறர்களிடத்தில் கையேந்துவதை விட்டும் பாதுகாப்பானாக. நிறைய மக்கள் நிறைய தேவைகளை நிறைய துஆக்களை கொண்டு நீங்கள் கமெண்ட்டுகளில் பதிவு செய்கிறீர்கள். அல்லாஹு தாலா உங்கள் எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி எல்லா விதமான வெற்றியையும் வாழ்வில் நிரப்பமாக தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.